சீனு மாயா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. செம அதிரடியாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ எவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராமுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் வக்கீல் வந்து சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நம்ம இவ்வளோ சீக்கிரம் இதில் வந்து ஜெயிப்போம்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, வீட்டுக்கு வந்தோடனே ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பத்துக்கிட்டையும் சொன்னேன், நான் ஒரு சொத்து விஷயமா வந்து போட்டிருந்தேன்ல, அது நமக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு வந்துருச்சு. அதனால் அதுக்குள்ளே வரக்கூடிய காசு எல்லாத்தையும் வந்து குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே நான் வந்து பிரித்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே சந்தோஷம் தாங்க முடியல குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும். இந்த தகவலை வந்து கரெக்டாக புவனேஸ்வரிக்கு வந்து பசுபதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரகுராம் வந்து பிரித்து கொடுக்க போகிறானாமா சொத்து எல்லாத்தையும் அந்த நடந்துச்சுல அப்படிங்கிறப்ப, இதைத்தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து சொன்னோன்னே, என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, அவன் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு அவங்க எல்லாரும் ஆளாளுக்கு பெரிய ஆளாகிடுவாங்க, அந்த குடும்பத்தோட பலம் என்ன பலவீனம் என்னன்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட வந்து ரகுராமுக்கு தெரியல. அவன் யாருக்கும் எதையும் கொடுக்காம வந்து அப்படியே கூட்டு குடும்பமாக வச்சுருக்க, அவன் கைக்குள்ளே வச்சுருக்கனால மட்டும்தான் அந்த குடும்பம் வந்து பத்திரமா இருக்குது. தவிர இப்போ எல்லாருக்கும் ஆளாளுக்கு பிரித்து கொடுத்துட்டா ஒவ்வொருத்தருக்கும் வந்து உண்டான ஆசைகள் வந்து வெளியில் வரும். அப்படி வந்துச்சுன்னா அந்த ஆசையே வந்து அந்த குடும்பத்தை வந்து சிதற அடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏமா அந்த குடும்பத்தில் மாயான்னு ஒருத்தி இருக்காளே, அவள் வந்து எல்லாத்தையும் வந்து தடுத்துட மாட்டாளா? நீங்கள் வேற, மாயாவுக்கும் வந்து ஆசைகள்லாம் இருக்கும், அவளும் சொந்த காலில் நிற்கணும், அந்த மாதிரி வந்து எல்லாமே எல்லாருக்கும் நினைக்க தான் தோணும். இந்த ஒரு விஷயம் போகிறோம் இந்த ரகுராம் குடும்பத்தை வந்து பிரிக்கிறதுக்கு இத்தனை நாள் காத்திருந்ததுக்கு அவனே வந்து அவன் கையால் எல்லாருக்கும் வந்து நமக்கு சாதகமாக வந்து ஒரு விஷயத்தை செய்கிறான். இதை வந்து நம்ம வாய்ப்பு, பொன்னான வாய்ப்பு நமக்கு தேடி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிமே பாருங்கள், நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை, அவங்களே அவங்களுக்குள்ளே வந்து சண்டை போட்டு பிரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை நம்ம அவங்க செய்யாமல் ஒரு வேளை விட்டாலும் நம்ம லேசாக வந்து யாரையாவது ஒருத்தரை வந்து பார்வதியும் பத்மா இருக்காங்களா அவங்கக்கிட்ட வந்து லிங்கத்தை வச்சு பேச வச்சாலே போதும், பாக்கி எல்லாம் தன்னால் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறப்ப அந்த ரகுராம் வந்து தப்பான முடிவு தான் எடுக்கிறான், அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து வீட்டில் அவங்க ரூமில் போயிட்டு வந்து அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி போயிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா ஒரே யோசனையோடு இருக்க அப்படிங்கிறப்ப, இல்லைங்க நீங்கள் திடீர்னு இப்படி ஒரு விஷயத்தை வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது அவசியம்தானா அப்படிங்கிறப்ப, நிச்சயமாக அவசியம். ஏன்னா ஆள் ஆளுக்கு எல்லாருக்கும் வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, அவங்க குடும்பத்தை அவங்க வந்து கொஞ்சமாவது சொந்த காலில் நிற்கணும்னு பார்வதியும் சரி இருக்கிற எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க. என் சிவராமன் கூட வந்து மனசில் நிச்சயமாக ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி எண்ணம் இல்லாமையா வந்து இருப்பான் இத்தனை வருஷம், நம் எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இந்த ஒரு சின்ன சொத்து தானே பிரிச்சிருக்கோம், முழுசாக ஒன்றும் பிரித்து கொடுக்கலல்ல அப்படின்னு ஒரு இடத்துல வரக்கூடிய காசை வச்சு அவங்களுக்கு பிரித்து கொடுக்க போகிறோம் 4 பேருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாரும் நல்லா இருந்தாலும் என் பொண்ணு வாழ்க்கை தான் இப்படி வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. ஏங்க இப்படி சொல்கிறீங்க? கதிர் வந்து கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் போய் வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், தனாக்காக தானே இவ்வளவும் செய்கிறான், அவனை வந்து நீங்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு 1000 விஷயம் சொன்னாலும் என் பொண்ணு என் கூடவே என் வீட்டில் இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அப்படி இருந்தும் என்னால் வந்து கதிரை வந்து மாப்பிள்ளையாக வந்து ஏற்றுக்கவே முடியல. குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் என் பொண்ணு வாழ்க்கை தான் இப்படி வந்து இப்படி கேள்விக்குறியாகவே இருக்குது அப்படிங்கிறப்ப ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்கிறப்ப, நீங்கள் நினைக்கிறது தப்புங்க. கதிர் நிச்சயமாக நம்ம குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளையாகவும் இருப்பான். ஏற்கனவே நம்ம வளர்த்த பையன், அவனை போய் நீங்கள் இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு 1000 சொன்னாலும் நம்ம பார்த்து வச்சுருந்தா தனாவோட வாழ்க்கை வந்து நிச்சயமாக ஒருபடி மேலேயே இருந்திருக்கும். இப்போ பார்த்தியா மாயா வந்து என் மேலே கோவமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் மாயா மேலே எனக்கு துளி கூட கோவம் இல்லை. இப்போ அவள் எப்படி வந்து சீனு கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாளோ அதே மாதிரி தானே என் பொண்ணு வந்து அவர் மாப்பிள்ளையோடு இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். 1000 சொன்னாலும் என்னால் கதிரை வந்து ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னங்க பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயங்கள்லாம் வந்து கதிர் வந்து நம்ம குடும்பத்துக்காகவும் நம்ம பொண்ணுக்காகவும் வந்து செஞ்சுருக்கான். அவளை வந்து உள்ளங்கையில் வச்சு தாங்கியிருக்கான். அதெல்லாம் உங்களுக்கு வந்து எதுவுமே புரியாமல் இருக்குது. காலம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு உண்டான விடையை வந்து கதிர் மேலே வந்து எந்த தப்பும் செய்யலை, என்னை மன்னிச்சிருன்னு நீங்களே வந்து கதிரை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிற காலம் வந்து வெகு தூரத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஜானகி வந்து அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே பத்மா சரி பார்வதி வந்து என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப, நான் இன்னும் வந்து யோசிக்கலை, எவ்வளோ காசு வருதுங்கிறத முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம முடிவு பண்ண முடியும். காசைனா எப்படியும் மாயாவுக்கு ஒரு பங்கு கொடுப்பாங்க, தனாக்கு ஒரு பங்கு, உங்கள் பத்மா உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று பார்வதி அப்படின்னு 4 பங்காக பிரித்தாலும் ரகுராம் அவர் பங்குக்கு தான் தனாக்கு கொடுத்துறதுனால இருக்காது. பார்வதி வந்து புத்திசாலித்தனமாக எல்லாம் இத்தினூண்டு காசு வர்றதுக்காக போய் வந்து எல்லோரும் இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, அந்த நிலமையில தான் நம்ம எல்லாரையும் வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இவங்கக்கிட்ட வந்து சொல்ல வேணாம், இனி நம்ம எடுக்கிற முடிவெல்லாம் பத்மா கிட்ட வந்து தேவையில்லாமல் பேச வேணாம், நம்மளே எல்லாமே பார்த்துக்கலாம், போய் முதல்ல நம்ம புருஷன் சிவராமன் என்ன நினைக்கிறாருங்கிறத கேட்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அவங்க பார்வதி வந்து அவங்க சிவராமன்கிட்ட பேசுகிறதுக்காக நினைக்கிறப்ப அவர் முகத்தை பார்க்குறப்பயே வந்து அவருக்கு உள்ள ஒரு சந்தோஷம் தெரியுது. அப்படிங்கிறப்ப இது நம்ம புருஷன்கிட்ட எதிர்பார்க்காத குணமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசாமல் அப்படியே வந்து பார்க்குறாங்க. அதை இப்போ சிவராமன் வந்து உன்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.